ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள், கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள், பன்னிரெண்டு மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனராசி. இந்த மீனராசிக்கு ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பான பலனை செய்ய இருக்குது இந்த பன்னிரெண்டு மாதங்கள். ஏன்னா பிறக்கும் போதே உங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி திருக்கணித முறைப்படி வக்கர நிவர்த்தி ஆகிறார். பதினாறில் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. உங்கள் ராசிநாதன் வக்கரநிலை இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அது இந்த மூணு மாத காலம் பார்த்தீங்கன்னா கடுமையாக இருந்திருக்கும். இப்போ இந்த வக்கரவர்த்தி ஆகும்போது உங்கள் ராசிநாதன் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா உடல்நிலை சீராயிரும். இந்த வருடம் பிறக்கையிலே உங்களுக்கு என்ன ஆச்சு, வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அப்போ குரு உங்கள் ராசிநாதன் ப்ளஸ் என்ன பண்ணுவார், தனத்துக்கு அதிபதி. அப்போ அவர் ரெண்டுல இருந்து வக்கரநிவர்த்தி ஆயிட்டார். அப்போ என்ன பண்ணுவார், வருமானத்தில் இருந்த தடை தாமதம் நீங்கும், தொழில் ரீதியான தடை தாமதம் நீங்கும். உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் உங்களோட காலம் வருமானம் சார்ந்தே இருக்கும். வருமானத்தை நோக்கியே நீங்கள் செயல்படுவீங்க. குடும்பத்தை சார்ந்து உங்களுக்கு சிந்தனை இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு மகிழ்ச்சிக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி இருந்த கருத்து வேறுபாடு, பிரிவினை கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் இப்போ என்ன ஆகும், உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். டைவர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். ஏன்னா உங்களோட சிந்தனையும் குடும்பத்தை பற்றியே இருக்கும் இந்த ஒரு காலம். அதில் என்ன உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்த அதிகமாக நீங்கள் சிந்தித்து செயல்படுவீங்க, அதில் லாபத்தை அடைவீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து உங்கள் மூன்றாம் பாதத்துக்கு போகிறார் ராசிக்கு. அப்போ கண்டிப்பாக சகோதர வழியில் இருந்த அந்த பிரச்சனை தீரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகும். என்ன சாமி இவ்வளோ நாள் இருக்கிற முயற்சியில் தடை தாமதமாக இருக்குது, பிரச்சனை எதில் இருந்தாலும் பிரச்சனை, ஒரு விஷயம் செய்ய போனால் தடங்கள் தாமதம், ஒரு தொழில் தொடங்க நினச்சிருந்து முடியலை, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு முடியலை, ஒரு உத்தியோகத்தை அப்ளை பண்ணி அதுவும் நடக்கலை. அதே போல் ஒரு வீடு வாங்க நினச்சிருந்தேன், அதுவும் வாங்க முடியலை. பிறந்தது வாடகை வீட்டில் இருக்கேன், ஒரு சொந்த வீடே அமையலை, எனக்கு சொந்தமாக நிலம் இல்லை, ஒரு வண்டி வாகனம் இல்லை. இந்த மாதிரி புலம்பினது யாராக இருந்தாலும், மீனாட்சி என்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வருட தொடக்கத்திலேயே உங்களுக்கு அந்த முயற்சிகள் வந்து நடைபெறும். மே மாதத்துக்கு அப்புறம் அதை வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கடனை அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஏன்னா இப்போ மீனராசிக்கு விரயச்சனி போயிட்டுருக்கு. அதில் இந்த விரயச்சனியில் கண்டிப்பாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், இல்லத்திலே மகிழ மகிழ்ச்சி இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு மன தெளிவு ஏற்பட்டுரும். நேர்மையாக நேர்மறையான எண்ணங்கள் தோணும். ஏன்னா குரு பகவான் தான் நேர்மறையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரன். யார் ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் லக்கணாதிபதியோடோ லக்கணத்தோடோ தொடர்பு இருக்கிறாரோ அவருடைய சிந்தனையெல்லாம் நேர்மறையாக தான் இருக்கும். எது நடந்தாலும் நேர்மறையாக சிந்திப்பாங்க. அத்தகைய எண்ணத்தை உங்களுக்கு இந்த வருடம் கொடுக்கும். வருட தொடக்கத்திலே வக்ரயோத்தி வரார். அப்போது உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனை போல தீருங்க. கடன் அடைச்சிருவீங்க. ஏதோ ஒரு வகையில் கடன் அடைக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். ஏதோ ஒரு அமௌண்ட்டை உடைக்க கொடுத்து கொடுத்துட்டு அவங்கள சமாளிச்சுட்டு மறுக்க என்ன பண்ணுவீங்க, இந்த வருடத்துக்குள்ளே முடிச்சிருவீங்க. கடனை அடைக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். சரிங்களா? அதாவது லக்கணத்தில் ரா ராசியில் ராகு இருக்கார். கடல் தாண்டி போகணும்னு நினைக்கக்கூடியவங்க கடல் தாண்டி கண்டிப்பாக போயிடுவீங்க. அரசியல்வாதியில் வந்து ஒரு பதவி கிடைக்கணுங்க, அரசியல்வாதியில் பதவி கிடைக்கணும். அப்போ ஹோட்டல் வச்சுருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதிர்ஷ்டம் வேணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி யோகம் வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி யார் மீனாசி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் வருஷத்துக்குள்ளே. ஏன்னா ராகு இருக்கிறது புதன் சாரம். அப்போது புதன் சாரங்கிறது வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இருக்கும். அதே போல் மீனாட்சி யாராக இருந்தாலும் ஊடகவியல் துறை, தொலைக்காட்சியில் வர்றது, பிரபலமாகிறது, பிரம்மாண்டமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஒரு வருஷத்துல நடக்கும். பிரபலமாவீங்க, எங்கே இருந்தாலும் பிரபலமாவீங்க. பரா எப்படா இருந்தால் தெரியல, திடீர் பணக்காரன் ஆகிட்டான், என்ன புதையல் கிடையாது கிடைச்சான்னு தெரில, அது மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும் இந்த ஒரு காலம். ஏன்னா புதன் சாரத்தில் போவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி சாரத்தில் போவார். அப்போ சனி ராகு சேர்க்கையும் போது மண் மனையை சார்ந்த யோகங்கள் இந்த ஒரு வருஷம். உங்கள் சிந்தனையெல்லாம் இதாக இருக்கும். பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது எப்படி, அது லாபம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மண் மனை வாங்கலாமா? வாங்கலாம். இதை பற்ற சிந்தனை உங்களோட காலம் ஓடும். இந்த மற்ற கிரகங்கள் மாதக்கோள்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்போ ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுமா? அந்த சுக்கிரன் பயிற்சியாகவும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஒரு முதலீடு முதலீடு பண்ணலாமா? பண்ண முடியாதான்னா கண்டிப்பாக பண்ணலாம் ஒரு பிஸ்னஸுக்காக. இந்த மாதக்கோள்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா சின்ன சின்ன மாற்றம் தான் கொடுக்கும். ஆனால் அந்த வருடக்கோள் சொல்லக்கூடிய சனி, ராகு, குரு இவங்க தான் அந்த பலனை தீர்மானம் செய்வாங்க ஒரு ஜாதகத்தில். அப்போது இந்த வருடம் மூலம் அந்த சிந்தனை தான் இருக்கும். அதில் சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கும். சுக்கிரன் பயிற்சி ஆகும்பொழுது கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை இருக்கும் இருக்கும். புதன் பயிற்சி ஆகும்போது இடமடம் பத்திரம் பண்ணுவீங்க. செவ்வாய் பயிற்சியும் போது மண் மன சேர்க்கை ஏற்படும். சூரியன் பயிற்சி அரசாங்கத்தில் வந்து அனுகூலம் கிடைக்கும். இது இதுதான். ஆனால் லாபமாக கிடைக்கும். அப்போ எதுவுமே உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அப்போ அதனால சொல்கிறேன், உங்கள் விதி ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. குரு, ராகு, சனி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லக்னாதிபதி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற போல ஒரு ஆலோசனை பெற்று முடிவெடுங்க. சக்ஸஸ் கண்டிப்பாக இந்த வருஷம் உண்டு. நூற்றுக்கு கண்டிப்பாக எண்பது சதவீதம் உங்களுக்கு மீனராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக இருக்கும். ஏன்னா இப்படி தெளிவாயிருவீங்க, ஸ்டெடி ஆயிருவீங்க, உங்கள் மைண்டு ஸ்டெடி ஆயிரும், உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும், உங்கள் பார்வை நேர்கொண்ட பார்வையாக இருக்கும். யார் நம்மளை யார் நம்பக்கூடாது, யார் நமக்கு நமக்கு துரோகம் செய்கிறவங்க எல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல் இருக்கிற இடத்துல எப்படி பெரிய ஆளாக வருது அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். ஏன்னா லக்கணத்தில் ராகு எதையும் வெற்றி பெற எப்படி வேணாலும் செயல்படக்கூடிய தன்மையை கொடுக்கும். ராகு யாருக்கு ஆதிக்கம் அதுக்காக இருக்கோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டு வந்து ஷார்ப்பாக இருக்கும். எப்படியாவது ஏதாவது பண்ணி அவங்க ஜெயிச்சிருவாங்க வாழ்க்கையில். அடுத்து நம்மளை வந்து என்ன பண்ணணும், நம்மளை வந்து சொல்லணும், நாலு பேருக்கு முன்னாடி நம்மளை வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற தன்மையை பெற்றவர் ராகு.
எப்பேற்பட்ட செயலையும் செய்யக்கூடியவர், திடீர் யோகத்தை கூடியவர், திடீர் அஷ்டம் திடீர் லாபத்தோடையவர். அப்போ லாஸ்லேயே இருக்கார். அப்போ கண்டிப்பாக திடீர் யோகம், திடீர் அஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு உண்டு. மீனராசி என்பவர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதே போல் சனி வந்து சதயத்தில் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மண் மனை முன்னிட்டு யோகம் உண்டு, புகழ் கௌரவம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் குழந்தைக்காரன் சொல்லக்கூடிய குழந்தைக்கார விதி சனி குரு பகவான் வக்கரவதி ஆகிட்டார். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த ஒரு சில கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஈடேறும். அதே போல் நீண்ட நாள் நினச்சிருந்த ஒரு எண்ணம், இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, ஒரு மனக்குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், தடையாகிட்டே இருக்க, தாமதம் இது பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு சிந்தனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் இந்த ஒரு வருஷ காலத்தில் செய்யுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆக முடியும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் இனிமேல் துணிச்சலாக செய்வீங்க, கண்டிப்பாக அது வந்து வெற்றியை கொடுக்கும். தொழிலில் வந்து இன்னொரு தொழில் பண்ணுற மாதிரியோ, பிஸ்னஸ் எக்ஸசைஸ் பண்ண மாதிரியோ, இல்லை இன்னொரு தொழில் அமைப்போ க பெருமை கொடுக்கும். அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் விசா வரல சாமி, ஒரு உதவி பணம் காசு கிடைக்கல, பர்மிட் வரல அப்படின்னு கண்டிப்பாக பர்மிட்டோ ஏதோ இந்த வெளிநாடு போகக்கூடிய எல்லா உதவிகளும் இந்த ஒரு காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ முன்பின் தெரியாத கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. வெளிநாட்டில் உள்ள மீனராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு போயிருப்பீங்க. போயிருந்தாலும் அவங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, ஒரு வருமானம் சதவீதத்தில் ஒரு வந்து ஒரு வந்து ஒரு ஆதாயம் கண்டிப்பாக அது கிடைக்கும். முன்பின் தெரியாத உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சரிங்களா? எப்படி வச்சாலும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு காலம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் நல்ல பலன் செய்ய போயிருக்கு. அதனால் உங்கள் விதி ஜாதகத்தையும் முதல்ல செக் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற முடிவு எடுங்க. ஏன்னா முடிவு மட்டும் தெளிவாக எடுக்கணும், அப்போ தான் நம்ம எல்லாமே சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக அந்த தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய தன்மையை இந்த மா வருட தொடக்கத்திலே உங்களுக்கு வந்து குரு பகவான் கொடுக்குறார். குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். குரு வக்கரவர்த்தி ஆகிட்டார்னா உங்களுக்கு எல்லா படியும் சால்வ் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை, எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனை உங்களை வந்து பாராப்படுத்துச்சோ அந்த பிரச்சனை விடிய காலம் பிறந்துருச்சு. ஐயா கண்டிப்பாக நீங்கள் குரு பா குரு ஆதிக்கம் பெற்றவர்கள் கண்டிப்பாக எதையுமே தெளிவாக செய்யக்கூடியவங்க, எதையுமே ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்டவங்க, எதையும் இறைவன் நம்பக்கூடிய இறை நம்பிக்கையோடு உள்ளக்கூடியவர்கள், எதை மீன் போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, பணம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு திட்டம் வச்சுருக்கோம். யார் சொன்னாலும் எதையும் சொன்னாலும் கேட்டுக்குவீங்க. சரிங்களா? எவ்வளோ எத்தனை பேர் கருத்து சொன்னாலும் கேட்டுக்குவீங்க. ஆனால் முடிவு நீங்கள் தான் எடுப்பீங்க, லேட்டாக தான் எடுப்பீங்க. சரிங்களா? அத்தகைய குணாதிசயம் கொண்ட மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஒரு காலம் கண்டிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு புத்தாண்டு. பன்னிரெண்டு மாதங்கள் பணம் கொளிக்கும் மாதமாக இருக்கும். நீங்கள் என்ன இதெல்லாம் ஈடேறு மாத வருடமாக இருக்கும். துணிஞ்சு செயல்படுங்க, வெற்றியை பெறுங்க, லாபத்தை அடைங்க.